குடும்ப ஆட்சியிலே வந்தவர்கள் எந்தவித திறமையும் சாமர்த்தியம் இல்லாத வருபவர்கள் அவங்க பக்கத்துல எந்த திறமையும் சாமர்த்தியம் இல்லாதவங்களை பக்கத்துல வச்சுக்குவாங்க. அப்பதான் இவர்கள் அறிவாளிகளாக தெரிவாங்க. ஐயா, ஒரு முட்டாள் வர்றார். அந்த முட்டாளை அறிவாளியாக காட்ட வேண்டும் என்றால் என்ன செய்யணும் ஐயா? அந்த முட்டாளுக்கு பக்கத்துல ஒரு அடிமுட்டாளை உட்கார வைக்க வேண்டும். அந்த அடிமுட்டாளை பேச வைக்க வேண்டும். அந்த அடிமுட்டாளை மைக்கில் பேசுன்னு சொல்லணும். தமிழ்நாடு அரசுல எப்படி மந்திரிகள் எல்லாம் பேசுறாங்க அந்த மாதிரி. ஐயோ, அப்ப உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியாட்டிருக்கு பாருங்க. இந்த தந்திரத்தை 50 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு முட்டாளை அறிவாளியாக காட்ட வேண்டும் என்றால் அவருக்கு பக்கத்திலே அடிமுட்டாள்களை அமர்த்தி வைத்தால் அந்த முட்டாள் அறிவாளியாக தெரிவார்கள். இது குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனைங்க ஐயா. இன்னைக்கு நம்ம மேயர், நம்ம சேர்மன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி? நாம மந்திரியே வந்து அடிமுட்டாள்னு சொல்றோம் பாதி பேர். அவர்களை விட மேயரையும் சேர்மனையும் அடிமுட்டாளா போட்டா மந்திரி அறிவாளியா தெரியுமா? அந்த ஊருக்குள்ள அப்படி போடும். குடும்ப ஆட்சி என்பது ஏதோ கோபாலபுரத்துல வந்துச்சு நினைக்காதீங்க ஐயா. அது கரையான போல ஒரு கம்பத்துல வந்ததுன்னா வீட்டினுடைய எல்லா செவுட்டுக்கு அது போயிடும். கோபாலபுரத்துல ஆரம்பித்த குடும்ப அரசியல் என்பது தமிழகத்திலே பட்டி தொட்டி எல்லாம் நகராட்சியில, மாநகராட்சியில, எம்பி தேர்தல்ல, எம்எல்ஏ தேர்தல்ல எங்கே பார்த்தாலும் கூட பட்டி தொட்டி எல்லாம் குடும்ப ஆட்சி என்பது தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. பக்கத்துல எம்பியை பாருங்க, அவங்க கூட எம்எல்ஏ பாருங்க, அவங்க அப்பா அமைச்சரை பாருங்க, எங்கே பார்த்தாலும் கூட தற்கொலைகள், எந்தவித தகுதியும் இல்லாதவர்கள் இன்னைக்கு வந்து ஆள்றான். என்னங்க ஐயா உங்களுக்கு தெரியும்? நம்ம பிரச்சனையை பத்தி என்ன புரியும்? எப்படி வரிப்பணத்தை தொழிலாக வைத்து தமிழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, இதை தூக்கி எறிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கு மேல தாங்காது ஐயா, இதுக்கு மேல தாங்காது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மாணவ செல்வங்கள் எப்படி இருக்காங்கன்னு திரும்பி பாருங்க ஐயா. 2 மொழி தான் படிக்கணும். அந்த 2 மொழியும் கூட அரசே சொல்லுவாங்க, வேற எந்த மொழியும் படிக்கக்கூடாது. பக்கத்து மாநிலத்துல கேரளா போனீங்கன்னா 3 மொழி. இந்தியாவில் தமிழகத்தை தவிர எல்லா ஊர்லயும் 3 மொழி. புதிய கல்விக் கொள்கை பாரத பிரதமர் அவர்கள் 2020 கொண்டு வந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு பிடித்த 3வது மொழிங்கிறார். கட்டாயமா தமிழ் படிங்க, கட்டாயமா ஆங்கிலம் படிங்க, 3வது மொழி உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ படிங்கிறாங்க. ஏன்னா உலகம் முழுவதுமே நிறைய மொழிகளை பேச ஆரம்பித்தால் நாம் ஒரு சிறந்த ஆளுமையாக வருவோம். நிறைய மொழி தெரியும் ஐயா. நம்முடைய தமிழ் மொழியை எப்பவும் விட்டுக் கொடுக்க கூடாது. ஆனா இங்க அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு 2 மொழி மட்டும்தான். அதுலயும் 2022 10ஆம் கிளாஸ்ல நம்முடைய சொந்த தாய்மொழியிலே 55,000 மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. 55,000 பேர். இந்தியாவில எந்த மாநிலத்திலும் தாய்மொழியிலே 55,000 பேர் இதுவரை ஃபெயில் ஆனது இல்லைங்க ஐயா. அப்ப நீ தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்குற லட்சணத்தை பாருங்க ஐயா.
தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்து 70 ஆண்டு காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 2022 10ஆம் கிளாஸ் பரீட்சையில 55,000 பேர் தாய்மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. திமுக நடத்தக்கூடிய எல்லா பள்ளிகள் எல்லா இடத்துலையும் 3 மொழி. சில இடத்துல தமிழ்ல பேசினா ஃபைன் 500 ரூபா, ஆங்கிலத்துல பேசணும், இந்தியில பேசணும். இன்னைக்கு இவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் நம்முடைய நாளைய சந்ததிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதனாலதான் ஐயா குடியாத்தத்திலே சொன்னோம், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது தமிழகத்திலே இருமொழி கட்டாயம், அதுக்கு மதிப்பெண் இருக்கு. தமிழ் மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க, ஆங்கில மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க. 3 மொழி கட்டாயமாக படிக்கணும், ஆனா அதுக்கு மதிப்பெண் இல்லை. 5 மொழியை நாங்கள் கொண்டு வருகின்றோம் அரசாங்க பள்ளிகளுக்கு என்று சொன்னோம். 5 மொழி. மூன்றாவது மொழி பக்கத்து மாநிலத்து மொழியை எடுத்துக்கங்க. நான்காவது மொழி இந்தியாவில் ஏதோ ஒரு மொழி நீங்க எடுத்துக்கங்க. ஐந்தாவது மொழி ஒரு ஐரோப்பிய நாட்டுடைய மொழியோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எடுத்துக்கங்க. மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, அஞ்சாவது மொழிக்கு மார்க் இல்லை. குழந்தை கத்துக்கணும், எப்படி பேசுறது, தண்ணி எப்படி கேட்டு வாங்கி குடிக்கிறது, ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட எப்படி பேசணும், நண்பர்கிட்ட எப்படி அவர் ஒரு ரேட் சொல்லுவாரு எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு பஸ்ல எப்படி படிக்கிறது, அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு போனா எப்படி பேசுறது. ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை நாங்கள் 50 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு தயார் செய்கின்றோம், அதற்கு தயார் பண்றோம். 50 ஆண்டுகள் கழித்து இந்த உலகத்திலே உங்களுடைய குழந்தை ஆளுமையாக, சுந்தர் பிச்சையாக, மிகப்பெரிய ஆளுமையாக வர வேண்டும் என்றால் 18 வயசு முடியறக்குள்ள அந்த குழந்தைக்கு எல்லாம் கத்துக் கொடுக்கணுங்க ஐயா. 40 வயசுல கத்துக்க முடியாது. இதானே எங்களுடைய அடிப்படை. 2 மொழி 3 மொழிக்கே கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 5 மொழி கொள்கையை பற்றி பேசுகின்றோம். 5 மொழியை கத்துக் கொடுக்கணும். 2 மொழிக்கு மதிப்பெண் போடுறோம், 3 மொழியை கத்துக் கொடுக்கணும். இதாங்க ஐயா இன்னைக்கு அரசு வேலை. அரசு வேலைன்னா ஏதோ ஒரு பெரிய இது மாதிரி இருக்குங்க ஐயா. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையை அறிவித்திருக்கின்றோம் ஐயா. அந்த யாத்திரையை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கனவு உங்களுக்கு கொடுக்கணும் ஐயா. பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். அண்ணே, என் குடும்பத்திலே அரசியல் வேலை இல்லை, அரசு வேலை இல்லை, 7 தலைமுறையாக அரசு வேலை இல்லை. ஆனால் நான் ஒரு டிகிரி படிச்சுட்டேன், உங்களுக்கு அரசு வேலையை நாங்கள் கொடுக்கிறோம். அது உங்களுடைய உரிமை. அரசுங்கிறது ஏதோ 4 பேர் சென்னையில் உட்கார்ந்து உங்களை ஆள்பவர்கள் அரசு கிடையாது. அது சர்வாதிகாரத்தனம். மக்கள் மக்களை ஆளும் பொழுது மட்டும்தான் அது அரசு. எனக்கு உங்க ஊர்ல இத்தனை தலைமுறையாக அரசு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்திலே ஒரு சகோதரன் சகோதர டிகிரி முடிச்சுட்டாங்கன்னா முன்னுரிமை உங்களுக்கு கொடுத்து அரசு வேலை கொடுக்கும். ஐயா, இதெல்லாம் முற்றிலும் ஒரு அரசாங்கத்தை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கின்றோம். முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் 50 ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற கனவை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்ல ஆரம்பித்திருக்கிறது.
காரணம், நாங்க எல்லாம் மோடி அவருடைய ஸ்டூடெண்ட்டுங்க ஐயா. மோடி ஐயா அவருடைய ஸ்டூடெண்ட் இங்க இருக்கிறவங்க எல்லாம். மோடி ஐயா அவருடைய மாணவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். மோடி ஐயா அவ்வளவு செய்கிறார், அவ்வளவு யோசிக்கிறார். இந்தியாவை எப்படி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இப்படி தீர்மானம் செய்து எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதை பின்பற்றி செய்ய வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்குங்க ஐயா. இந்த ஊழல் அரசிலிருந்து வெளியே வந்து மக்களுடைய வரிப்பணத்தை முழுமையாக உங்களுக்காக செலவு செய்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், வலிமையாக ஒளிமயமாக இருக்கக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்க வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதற்கு இந்த யாத்திரை தேவைப்படும் ஐயா. எல்லா இடத்துலையும் போகணும், சந்திக்கணும், உங்க குறைகளை கேட்கணும், நாங்க தெரிஞ்சுக்கணும் உங்க பிரச்சனை என்னன்னு. நாங்கள் தவறான கண்ணோட்டம் இருந்தா மாத்திக்கணும். உங்களிடம் பேசும் பொழுது ஏதோ சென்னையில ஏசி ரூம்ல உட்கார்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஒரு அறிக்கையை கொடுத்து அரசியல் பண்ண முடியாதுங்க ஐயா. ஃபீல்டுக்கு வரணும், ஆரணிக்கு வரவே, செய்யாருக்கு போகணும், ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்கு ஊருக்கு போகணுங்க ஐயா. டீ கடையில பூ விற்கிற அக்காட்ட போய் பேசணும். அவருடைய கனவு என்ன, எப்படிப்பட்ட ஒரு தமிழகத்திலே வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவங்க பிரச்சனை என்ன, அவங்க பயம் என்ன, அவங்க ஆதங்கம் என்ன, அவர்கள் நம்பிக்கை என்ன, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தாலும் ஐயா ஒரு அரசு மக்களுடைய குரலை கேட்டு செயல்படக்கூடிய அரசாக மாறும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். கடுமையான பயணம் தாங்க ஐயா, எளிதில்லை, எளிதில்லை, கடுமையான பயணம். தினமும் 3 தொகுதி மக்களை பார்க்கணும், பேசணும், நடக்கணும், 3 இடத்துல பேசணும், 3 இடத்துல 40 நிமிஷம் பேசணும். தொண்டை என்ன பாருங்க, எனக்கு 183வது இடத்துல பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனா உங்க ஊருடைய பிரச்சனையை பேசணும், உங்க ஊருடைய பெருமைகளை பேச வேண்டும், உங்க ஊருடைய தன்மைகளை பேச வேண்டும், உங்க ஊர் அடுத்த கட்டம் எப்படி நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்கின்ற எங்களுடைய கனவையும் உங்களிடம் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஒரு அற்புதமான விதையா இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு விதையை போட்டுட்டு போயிருக்கிறோங்க ஐயா ஆரணியில். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது 2026 நீங்கள் அதை ஆலமரமாக மாற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஐயா. காரணம், அந்த அரசியல் நமக்கு வேண்டும் ஐயா. இந்த அரசியலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு. எனக்கு பாருங்க, குறிப்பாக உங்களுடைய மாவட்டத்தை மட்டும் கொஞ்சம் உன்னிப்பாக நம்ம கவனிச்சோம் ஐயா. இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமான பிரச்சனை. பட்டு பூங்கா கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா. பட்டு பூங்கா இன்னைக்கு பட்டு பூங்கா அறிவிச்சிருக்கிறாங்க. 2023 ஏப்ரல் மாதம் கருணாநிதி அவர்களுடைய பெயரிலே ஒரு பட்டு பூங்கா ஆரணியிலே அமைக்கப்படும் என்று கைத்தறி அமைச்சர் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். யாராவது ஒரு செங்கலை பார்த்தீங்களா ஐயா? பார்க்கலாம். பேர் யார் பேர் வச்சிருக்கிறாங்க ஐயா? கருணாநிதி ஐயா பேர். ஆரணியில முக்கியமானவங்க யாருமே இல்லைங்களா? இந்த மண்ணின் மைந்தர்கள் யாரும் இல்லைங்களா?
நெசவாள பெருமக்கள் யாரும் இல்லைங்களா? பட்டு உற்பத்தியில எத்தனை பேர் இருக்காங்க? இவர்கள் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெசவாள பெருமக்களுக்கு மட்டும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெசவாளருக்கு என்று தனி கூட்டுறவு வங்கி அமைப்போம், நெசவாளர்களுக்கு அடையாளத்தை வழங்குவோம். இல்லை. நெசவாளர்களுக்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்களை அமைத்து நெசவாளர்களுக்கு நூல் வழங்குவோம். இல்லை. நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கம் மூலமாக வழங்கக்கூடிய கடனை 12% வட்டியிலிருந்து 8% வட்டிக்கு குறைப்போம். இல்லை. நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தில் உறுப்பினராக உள்ளவர்களுக்கு தற்போது வழங்கக்கூடிய உதவித்தொகை 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்துவோம். இல்லை. இந்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டு நீங்க கலைஞர் ஐயா பேரை வைங்க, நானே இங்க வரேன். நெசவாளர்களுக்கு சொன்ன எந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றல. ஆனா இது ஒரு வியாதிங்க ஐயா, இது ஒரு வியாதி. நம்முடைய பிரதம மந்திரி எங்கேயாவது அடல் பிஹாரி வாஜ்பேயி ஐயா பேரை வச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? அத்வானி ஐயா பேரை வச்சு பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா ஐயா? எங்கேயுமே மத்திய அரசு ஒரு மனிதனுடைய பெயரை நாங்கள் வைக்க மாட்டோம். மக்களுடைய திட்டம், மக்களுக்கான திட்டத்துல பிரதம மந்திரி வீட்டு திட்டம் அப்படிதாங்க இருக்கும். பிரதம மந்திரி சாலை திட்டம், பிரதம மந்திரி சாலையோர வியாபாரிகளுக்கு கடன் திட்டம், பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ஐயா, 3 பேருடைய பெயரை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்கிறாங்க, தொங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 வளைவு கட்டு ஆரணியில கலைஞர் கருணாநிதி ஐயா பேர் அங்க வை, இங்க ஒரு வளைவு கட்டு அன்பழகன் ஐயா பேர் இங்க வை. என்னங்க ஐயா, இது ஒரு வியாதி நினைக்கிறீங்களா நீங்க? இது ஒரு வியாதி இல்லையா? மிகப்பெரிய ராஜராஜ சோழன் ஆண்ட ராஜராஜ சோழனை மண்ணுக்குள் இருக்கின்றான். அத்தனை பெரிய மாவீரன் மகாராஜா ராஜேந்திர சோழன் எங்க இருக்கிறாங்க ஐயா? ஒரு ஒரு பெரிய மனிதர்கள் எங்கே இருக்கின்றான். சாதாரண மனிதர்களை இவங்க அப்படியே தலைவராக்கி அப்படியே கொண்டு வந்து அந்த பேரை திரும்ப திரும்ப வச்சு நூற்றாண்டு விழா. குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்க மாட்டாங்க, ஆனா பேனா வைப்பாங்க, பேனா சிலை வைப்பாங்க, பல கோடி ரூபாய் செலவு செய்யும். ஏழை மக்களுக்கு திட்டம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, ஆனா மதுரையில போய் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ஓபன் பண்ணுவாங்க, திறக்க வைப்பாங்க. இன்னைக்கு பாருங்க. அதனால் இதையெல்லாம் மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னா, அன்னைக்கு முன்னாடி இருந்து ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மாற்றி மக்களுக்கான அரசு, சாமானிய மனிதர்களுக்கான அரசை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கின்றோம் சகோதர சகோதரி. 2024 நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்குதுங்க ஐயா. பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு. உலக தலைவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய தலைவர் நம்ம கிட்ட இருக்காருங்க ஐயா.
நிறைய பேர் கேட்பாங்க, ஹிந்தியில ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குதுங்க ஐயா, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஹிந்தியில ஒரு ரொம்ப ஃபேமஸ் டைலாக் சொல்லுவாங்க, மேரா பாஸ் மா ஹே அப்படிமா, எங்கிட்ட அம்மா இருக்கிறாங்க, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு. இன்னைக்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால் எங்களிடம் மோடி இருக்கின்றார், வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய நேரத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தல் சென்று கொண்டிருக்கிறது ஐயா. இன்னைக்கு மோடிக்கு எதிராக களம் காணக்கூடிய வேட்பாளர் யாரும் இல்லைங்க ஐயா. களம் காணக்கூடிய வேட்பாளர் யாரும் இல்லை. மோடிக்கு எதிராக யாரும் இல்லையா பிரதம மந்திரி வேட்பாளராக? ஒரு கனவுல யோசிச்சு பாருங்க, சிந்தனை செய்து பாருங்க. தகுதி இல்லாத, தகுதி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட மோடி எதிர்த்து இந்தியாவுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக நான் வருவேன் ஒருத்தர் இல்லைங்க. ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி அவருடைய மகன் என்பது ஒரே தகுதி. மு க ஸ்டாலின் ஐயா பேரை சொன்னா இல்ல கத்திரிங்க, நான் பேரை சொல்ல மாட்டேன். கலைஞர் ஐயா அவருடைய ஒரே பையன் என்கின்ற தகுதி. லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு தகுதி. ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா ஒரு தகுதி. பாலாசாஹேப் தாக்கரே அவருடைய பையன் உத்தவ் தாக்கரே என்பது ஒரு தகுதி. ஒரு தகுதிங்களாங்க ஐயா. ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறாங்க, இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, கேட்டா அவங்கள பிரதம மந்திரி வேட்பாளர் சுத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா, ஏழை தாயினுடைய வயிற்றிலே பிறந்து கஷ்டத்தை பார்த்து வாழ்க்கையினுடைய கொடூரத்தை எல்லாம் சுமந்து அதன் பிறகு வளர்ந்து மக்கள் பணிக்காக தனித்தன்மையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் எங்கே, இந்த மனிதர்கள் எங்கே ஐயா? அதனால 2024 தேர்தலை பொறுத்தவரை நம்மிடம் ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு வேட்பாளர், ஒரே ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டியது நம்முடைய கட்டாயம். ஐயா, நான் திருவண்ணாமலையில காவல்துறையை பத்தி பேசிட்டு இருக்கிறேங்க ஐயா. திருவண்ணாமலையில காவல்துறையை பத்தி பேசுறேன். இன்னைக்கு ஆரணியிலும் காவல்துறையை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு ஐயா. ஒரு சமுதாயத்துல எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை இலாக்காவை நாம் நன்றாக வைத்திருக்க வேண்டும், எந்த காரணத்துக்கும் கூட அவருடைய அதிகாரத்தை குறைக்க கூடாதுன்னா அது காவல்துறை ஐயா. மிச்சவங்க எல்லாம் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் காவல்துறை தவறு செய்ய ஆரம்பித்தால் அதனுடைய விளைவை இம்மிடியட்டா பார்ப்பாங்க ஐயா, உடனடியாக கிரவுண்ட்ல பார்ப்போம். இன்னைக்கு திருவண்ணாமலை பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகள், இங்கே அரசியல்வாதிகள் எப்படி அவருடைய கையை கட்டி போட்டு திருவண்ணாமலையிலே காவல்துறை ஸ்தம்பித்து நிற்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஸ்ரீதரன், காவல்துறை ஆய்வாளர் காந்திமதி அப்படிங்கிற அம்மாவை கை நீட்டி அறையிறார். எங்கீங்க? அருணாச்சலேஸ்வரா கோயிலுக்குள்ள. ஆக்ஷன் இல்ல, ஆக்ஷன் இல்ல. திமுக காரங்க அந்த ஆளுக்கு 3 முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி கூட என்ன கைது பண்ண. உங்க ஊர்ல ஆரணி ஊராட்சியில ஒன்றிய அலுவலகம் பக்கத்துல ஒரு அரசு நிலத்தை ஆக்கிரமித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை அலுவலகமா பயன்படுத்துறாங்க. இது தொடர்பான புகார்ல விசிகேவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் என்பவரை ஆரணி நகர காவல்துறை ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசும்பொழுது அந்த உரிமையில பேசின இதை நம்ம கேட்டோம். எந்த அளவு காவல்துறையை ஒரு அரசியல் கட்சி மிரட்டுறாங்கிற நம்ம ஆடியோ கேட்டோம். அதன் பிறகு இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்கள் ஜனவரி 29, 2023 அவங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. யார் தவறு செஞ்சாங்களோ, அரசு நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அவங்களை கைது பண்ணுன்னு சொல்லும் பொழுது அந்த விடுதலை சிறுத்தை கட்சி யார் என்ன பண்றாங்கன்னா ஊர்வலமா போறாங்க ஆரணி நகரத்துல. இதெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை. நம்ம ஊர்வலமாக போயிட்டு காவல் நிலையம் முன்பு பேசுறாங்க, காவல் நாய்களே தைரியம் இருந்தா வெளியே வாங்கடா, எச்ச புலம். ஐயா, இது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க ஐயா. ஒரு காவல்துறை சமூக விரோதிகள் முன்பு கூனி குறுகி கையை கட்டிக்கொண்டு காவல்துறை நின்றால் நம்முடைய சகோதரிக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு யார் கொடுப்பார்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தோல்வி ஐயா. காவல்துறையை பத்தி எப்பவுமே நான் குற்றமே சொல்ல மாட்டேங்க ஐயா. ஏன்னா காவல்துறைக்குள்ள நன்கு இருந்த ஆள் நான், உன்னிப்பாக கவனிச்சோம், அவங்க பிரச்சனை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தோம். காவல்துறை அதிகாரியை போல நாம யாரும் இருக்கவே முடியாதுங்க ஐயா. சமுதாயத்துல 99% மக்கள் ஒரு நாள் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க சொன்னா நம்ம கண்டிப்பா ஓடிடுவோம். நம்மளால முடியாதுங்க ஐயா, முடியாது. குழந்தையை விட்டுட்டு, குட்டியை விட்டுட்டு காலையில 7 மணிக்கு ரோல் கால் போய் நைட்டு 12, 1 மணி வரைக்கும் டியூட்டி பார்த்து, அதன் பிறகு வார லீவ் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குழந்தைகளுடைய நல்ல தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க மாட்டாங்க, குடும்ப விழாவில் இருக்க மாட்டாங்க, எந்த சொந்தக்காரங்களையும் பார்க்க மாட்டாங்க, எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க. அதனால காவல்துறையாக இருப்பது இந்தியாவிலே மிக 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 கடினமான ஒரு பணி. ஆனா இன்னைக்கு அவ்வளவு கடினமான பணி செய்யக்கூடிய காவல்துறைய அவமானப்படுத்துறவங்களை கையை கட்டி வேடிக்கை பார்த்தால் எப்படி நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு காவல்துறையினுடைய ஆய்வாளரை காந்திமதி அவர்களை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒருத்தர் கை நீட்டி அடிக்கிறான். எதுக்கு ஏன் கை நீட்டி அடிக்கிறேன்னா, குடும்பத்தோடு வந்து சாமியை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க நீங்களே எவ்வளவு நேரம் நின்னா பொதுமக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க, நவருங்க. அதுக்கு அந்த ஆய்வாளருக்கு கையை நீட்டி அறை. அந்த கை இருக்கலாமான்னு நான் கேட்கிறேன் ஐயா. யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே இருக்கின்றாருன்னா, இதே காவல்துறை யோகி ஆதித்யநாத்திற்கு கீழே இருக்குன்னா அந்த மனிதருக்கு கை இருக்குமா? இருக்கா. காவல்துறையை பார்த்து கை ஓங்கியவனுக்கு கை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்திலே நேர்மையும் நாணயம் இருக்கும்.
அதனால இந்த காவல்துறை நண்பர்கள் இருக்கும் பொழுது என் மண் என் மக்கள் யாத்திரையில இன்னொன்னு நாங்க சொல்றோம் ஐயா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2026 இன்னைக்கு என்ன சம்பளம் நீங்க வாங்குறீங்களோ முதல் நாள் முதல் கையெழுத்து இரட்டிப்பு செய்வோம். முதல் நாள் முதல் கையெழுத்து காவல்துறையினுடைய சம்பளம் இருக்கு. என்னங்க ஐயா, 18,000 ரூபாய் கான்ஸ்டபிள், 32,000 ரூபாய் கான்ஸ்டபிள். என்னங்க 30 நாள் வேலை பார்த்து 18 மணி நேரம் வேலை பார்த்து எந்த குழந்தை? அதுலதான் சில பேர் தவறு செய்யறாங்க, லஞ்சம் அங்கதான் வருது. இரண்டாவது நாள் நாங்கள் செய்வோம், காவல்துறையில 8 மணி நேரத்திற்கு மேல யாரும் பணி செய்யக்கூடாது. 8 மணி நேரத்துக்கு மேல நீங்க பணி செஞ்சா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு. 10 மணி நேரம் வேலை செஞ்சேன், 18 மணி நேரம் வேலை செஞ்சேன், நான் குழந்தைய கூட போய் பார்க்கல, நான் அங்க போல லீவு கொடுக்குறேன். இந்த இரண்டையும் காவல்துறை சகோதர சகோதரி இன்னைக்கு நாங்க பேசாங்க ஐயா முடியும், எங்களால் இன்னைக்கு பேசதான் முடியும், தைரியமா பேசுறோம். திருவண்ணாமலையில ஆக்ரோஷமாக பேசினேன், ஆரணியில் பேசுறோம். உங்கள் சார்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம், காவல்துறையினுடைய பல்லை பிடுங்கி விட்டால் பாம்புகள்லாம் உள்ள வந்துடும், பாம்புகள் வரக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் காவல்துறையை பணியை சுத்தப்படுத்தி அதிலே நேர்மையை கொண்டு வந்து அவர்கள் செய்யக்கூடிய உழைப்புக்கு ஊதியத்தை அதிகப்படுத்தி 8 மணி நேரத்திற்கு மேலே ஒரு காவல்துறை சேவை செய்யக்கூடாது. அதுக்கு எத்தனை போலீஸ் கான்ஸ்டபிள் வேணுமோ நம்ம எடுக்கலாம் ஐயா. வரிப்பணம் வேணுமா கட்டுவோங்க ஐயா. இந்த ஊர்ல 40 போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காங்களா, 80 பேர்த்த போடுவோங்க ஐயா, ஒன்னும் ஆகாது. காவல்துறை 40 பேர் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா நம்ம பெண்கள் பாதுகாப்பா தான் இருப்பாங்க. இவன் நம்ம வரிப்பணத்துல கொள்ளையடிக்கிறத விட 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரி கட்டி 40 காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அமர வைத்தால் நாம் யாரும் குறைய போவது கிடையாது. அதனால் ஆரணியில 183வது தொகுதியில நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுகின்றோம், உங்களுடைய சம்பளத்தை இரட்டிப்பு பண்ணுவோம். அது ஒரு பெரிய சாதனை இல்லைங்க. தெலங்கானால உங்களுடைய சம்பளம் இரட்டிப்பு. இந்தியால எல்லா மாநிலத்தையும் பார்த்தீங்கன்னா தெலங்கானால ஒரு காவல்துறைக்கு அதிகமா சம்பளம் கொடுக்கிறோம், அதை மேட்ச் பண்றோம். அதை விட அதிகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கொடுக்கிறோம். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும், தட்டி லட்டி கட்டி உள்ள வைக்கணும். அதான் உங்களுக்கு நாங்கள் மக்களாக வைக்கக்கூடிய வேண்டும். உங்களுக்கு 8 மணி நேரத்துக்கு மேல வீட்டுக்கு போங்க, குழந்தைகளோட இருங்க, ஆறுதலா இருங்க, மனசை சாந்திப்படுத்திங்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாது. 8 மணி வீட்டுக்கு போங்க, வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுத்து. மேன் பவர் பத்தலீங்களா, இன்னும் 30,000 பேர்த்த ரெக்ரூட் பண்ணுவோம். 33% பெண்களை கொண்டு வரும். காவல்துறையில எத்தனையோ விஷயத்தை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவோம். டிரைவர் எல்லாம் வெளியாட்ல போட்டுருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன் ரிசப்ஷன் வெளியால போட்டுருவோம். யூனிஃபார்ம் போட்டீங்கன்னா காவல்துறை வேலையை மட்டும், கிரைம் வேலையை பண்ணுங்க, லா அண்ட் ஆர்டர் வேலையை பண்ணுங்க, மிச்ச எல்லா வேலையும் இன்னொரு டீமை ரெக்ரூட் பண்ணிக்கலாம்.
அதற்கென்று தனி ஆட்களை கொண்டு வரும். காவல்துறைக்குள்ள போனா ஜம்முன்னு சிரித்த முகத்தோடு ரெண்டு பேர் ரிசப்ஷன் உட்கார்ந்து அண்ணே வாங்க, அக்கா வாங்க, உங்க பிரச்சனை என்னன்னு கேட்கும் அளவுக்கு காவல்துறையை மாற்றுங்க. அதற்கு உங்களுடைய பணிச்சு எங்களோட திட்டம் இருக்குங்க ஐயா, திட்டம் இருக்கு. எப்படி செயல்படுத்த முடியும் வேண்டும் என்பதில் மிக மிக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். அதனால ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே வரோம் ஐயா. இன்னைக்கு ஆரணியிலே காவல்துறையை எப்படி சீர்படுத்துவோம் என்று பேசியிருக்கின்றோம். கல்வியை பத்தி பேசிட்டோம், விவசாயத்தை பத்தி ஒரு தொகுதியில பேசிட்டோம். ஒரு ஒரு 234வது தொகுதி முடியும் பொழுதுங்க ஐயா, நாங்க பேசினதெல்லாம் புக்கா போட்டு கொடுத்துறோங்க ஐயா. அதான் 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. ஏதோ எலெக்ஷனுக்கு 4 பேருக்கு உட்கார வச்சு அவங்கள கட்சி ஆபீஸ்ல சாப்பாடு போட்டு அவங்க அப்படியே ஊர் ஊரா சுத்தி 70 வருஷமா எதுவும் பண்ணல, இப்ப ஏதோ கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க கட்சிக்காரங்க. 70 வருஷமா என்னையா பண்ணேன்னு நீ தேர்தல் கமிட்டின்னு போட்டு வச்சிருக்கிறேன். கேட்டா மக்கள்கிட்ட 70 வருஷமா அப்ப மக்கள்கிட்ட கேட்கலையாங்கன்னு? இப்ப 70 வருஷமா நம்மளாம் மக்கள் இல்லையா ஐயா? இந்த யாத்திரை முடியும் பொழுது 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை உங்களுடைய கையில் இருக்கும். காவல்துறை எப்படி சீர்படுத்தும், விவசாயம் எப்படி சீர்படுத்தும், கல்வியை எப்படி அடியோடு மாற்றுவோம், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை எப்படி உருவாக்கி காட்டும். ஒரு இடத்துல சொல்லிட்டோங்க ஐயா, டாஸ்மாக் பத்தி பேசியாச்சு. முதல் ஆண்டு 3ல 1 பங்கு டாஸ்மாக் போயிடும். இரண்டாவது ஆண்டுல அடுத்த 33% போயிடும். மூன்றாவது ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு டாஸ்மாக் இருக்காது. என்ன இருக்கும் என்றால் முதல் நாள் முதல் கையெழுத்து கள்ளுக்கடைகளை கொண்டு வந்தீங்க. ஏதோ முதல் கையெழுத்தே டாஸ்மாக் எடுத்துருவாங்க முடியாதுங்க ஐயா. சும்மா நம்ம பிராக்டிக்கலா பேசணும், வாய்க்கு வந்து அதை பேசிட்டு போக கூடாது. முதல் நாள் முதல் கையெழுத்து டாஸ்மாக் ஒழிக்க முடியாதுங்க ஐயா. ஏன்னா மதுவுக்கு அடிமையானவர்களை காப்பாற்றணும். டாஸ்மாக்ல வேலை பார்க்கறவங்களுக்கு மாற்று வேலை கொடுக்கணும். அவங்கள அப்படியே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு போகணும்னு சொல்ல முடியாது. டாஸ்மாக்ல வேலை பார்க்கறவங்களுக்கு மாற்று வேலை கொடுக்கணும். மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு ஒரு மது மறுவாழ்வு மையம் பண்ணணும். முதல் வருஷம் 33%, 5500 கடை இருக்கு, 3ல 1 பகுதியை மூடிடும். இரண்டாவது வருஷம் 66% கடையை மூடிடும். மூன்றாவது வருஷம் 100%. 3 ஆண்டுகளில் கள்ளுக்கடையை திறந்து விடுவோம். கள்ளுக்கடையில வரக்கூடிய வருமானம் 50% விவசாயிக்கு, 50% அரசு. முடிஞ்சு போச்சு. 10 பனைமரம் வச்சிருக்கிறீங்களா? 10 பனைமரம் வச்சிருக்கிறீங்க, பனைமரத்துல கல்லு கட்டுறீங்களா? உங்களுக்கு மாதத்திற்கு இவ்வளவு பணத்தை அக்கௌண்ட்ல நாங்க போட்டுறோம். எப்படி விவசாயி வருடத்திற்கு 6000 ரூபாய் உங்களுக்கு கௌரவ நிதியாக கொடுக்கிறாங்களோ, 10 பனைமரம் இருக்கு, ஒரு விவசாயி 10 பனைமரத்துல கல்லு வருதுன்னா மாதம் மாதம் உங்களுக்கான சம்பளம் உங்க வங்கி கணக்கு கொண்டு வரணும் ஐயா. அது போட்டோ எடுத்து 1000 ரூபாய் நோட்டை கொடுத்து அதை கலைஞர் நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாங்கல்லங்க, வெள்ளை நீர் 6000 ரூபாய் நம்மளது கவர் மட்டும் அவரு. அந்த காமெடி எல்லாம் பண்ண மாட்டாங்க ஐயா. உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்துடும் ஐயா. அதனால் நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அது நடக்க வேண்டும் என்றால் 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை வந்து அமர வேண்டும்.